பெரிய கெத்து காட்டிக்கிட்டு தௌலத்து காட்டிக்கிட்டு நாங்கள் ஈரான் அடிப்போம் பிடிப்போம்னுக்கிட்டு போனாங்க. ஆனால் இப்போ கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அமெரிக்கா வந்தால் தான் எங்களால் முடியும்னு சொன்னால் அப்போ எதுக்கு இந்த தாக்குதலை நடத்தணும் என்பதையும் இங்க கவனிக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய குண்டுவீச்சு தாக்குதல்களால் இஸ்ரேலுக்குள்ள உள்நாட்டுக்குள் பலத்த குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நினைச்ச அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ஈரானை கடக்க முடியாது என்று இஸ்ரேல் தெளிவாக தெரிந்துவிட்டது. கெஞ்சி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் யூஎஸ் இடத்துல, அமெரிக்காவிடத்துல, நீங்க எங்களோட சேரணும், சேர்ந்து ஈரானை தாக்கணும். பெரிய கெத்து காட்டிக்கிட்டு தௌலத்து காட்டிக்கிட்டு நாங்கள் ஈரானை அடிப்போம் பிடிப்போம்னுக்கிட்டு போனாங்க. ஆனால் இப்போ கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அமெரிக்கா வந்தா தான் எங்களால் முடியும்னு சொன்னா அப்ப எதுக்கு இந்த தாக்குதலை நடத்தணும்? என்ன காட்ட பார்த்தாங்கன்னா ஈரான் ஒன்றுக்கு உதவலை என்று காட்ட பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது. ஈரான் தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நிறைய ஷாக் ட்ரீட்மெண்ட்டுகளை அவங்க கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய நாளில் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரானுடைய தாக்குதல்களை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம், பலத்த உயிரிழப்புகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், இதற்கு உச்சகட்ட விலையை ஈரான் கொடுக்க வேண்டும். கேட்டா இருபத்தஞ்சு பேர் தான் செத்து போயிருக்கிறாங்க, முப்பது பேர் தான் செத்து போயிருக்கிறாங்க என்று அறிக்கை போடுறாங்க. ஆனா பலத்த உயிரிழப்புகளை சந்திக்கிறோம், நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம்ங்கிறாரு. ஒரு ஐநூறு பேர் செத்து போனா தான் இந்த பேச்சை எவனும் பேசுவான். ஆனா அவங்களோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா இருபத்தஞ்சு தொடக்கம் நாற்பது பேருக்குள்ள தான் செத்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லுது. அப்ப எது உண்மைங்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? அப்படி என்றால் உண்மை அதுவல்ல, பலத்த உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாங்கள் பலத்த உயிரிழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எனவே பொறுத்து கொள்ள மாட்டோம், ஈரானுக்கு நாங்கள் உச்சகட்டமான பதிலடி கொடுப்போம், அவர்கள் உயர்ந்த விலை கொடுக்க வேண்டி வரும் என்கிற.